இந்த கிழக்கு வாசல் படத்தில் பார்த்தீங்கன்னா நானும் கார்த்திக்கும் இப்போ சொல்கிறாங்க இல்லையா கெமிஸ்ட்ரின்னு, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹீரோக்கும் அந்த காமெடிங்கிற கெமிஸ்ட்ரின்றது வந்து இப்போ சொல்கிறாங்க, அந்த கெமிஸ்ட்ரின்றது வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும் அந்த படத்தில்.
ம் ம்
கிழக்கு வாசல் எனக்கும் கார்த்திக் ஏன்னு சொல்கிறேன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நார்மலான கேரக்டர் கிடையாது, ஒரு மென்டலி டிசார்டரான ஒரு கேரக்டர்.
ஓ
எனக்கு ஆனால் இப்போ ஒரு நார்மலாக இருக்கிற ஹீரோக்கு ஃப்ரெண்டு, ஒரு மென்டலாக இருக்கிறவன் வந்து நார்மலாக இருக்கிற ஃப்ரெண்டு இருக்கும்போது அவனை ஈக்குவலாக ஈடு கொடுத்து நடிக்கணும்ல. ரங்கு நீ என்ன சொல்கிற, ஆத்தா சொல்லிச்சில்ல இப்படி பேசணும். அதுக்கு என்ன நீ வந்து நீ மாக்கான் நீ மாக்கானா இருந்து உன்ன வந்து நான் என்ன பண்ணுறது, யார் கார்த்திக்.
ஆமாம்.
இது ரெண்டு பேரும் ஈடு கொடுத்து நடிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாங் ஒன்று டைட்டிலில் தான் ஷூட் பண்ணாங்க. அதுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்து கம்போஸ் பண்ணி, ஏன்னா அது அருமையான சாங் இளையராஜா அவர்களுடைய மெட்டப்பில், அதுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்து ஸ்டெப்பு கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு வந்து ஸ்டெப்பு பண்ணுறதுக்கு ஏன்னா மென்டல் இது என்ன டான்ஸ் ஆடும், பட் ஆனால் ரிதத்தோடு ஆடணும். அதுக்கு அவ்வளோ பிரமாதமான சாங். அது என்ன பாட்டுன்னா, அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்,
ஆஹா ஆஹா
தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளஜதி வேணும்,
ஆஹா ஆஹா
தலவாசலிலா வீடும் ஒரு தாளமில்லா கூத்தும், தருகிட தருகிட தருகிடதும், அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்,
தத்தி தருகிட தருகிட தருகிடதும் ஆஹா ஆஹா.
தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளகதி வேணும்.